புதன் மற்றும் ஈலாவின் குழந்தைகளில் ஒருவரான நகுஷா வளர்ந்து பேரரசனானான். ஒருமுறை தேவலோகத்தில் இந்திரனின் அரண்மனையில் நடந்த விருந்துக்கு அழைக்கப்பட்டிருந்தான். இந்திரன் எங்கேயோ செல்ல வேண்டியிருந்தது. எனவே நகுஷனிடம், என் தேவலோகத்தை சில காலம் பார்த்துக்கொள். இங்கே நீ மகிழ்ச்சியாக இருக்கலாம். நிர்வாகத்தையும் கவனித்துக் கொள்ள வேண்டும் என்றார். இந்திரன் வெளியேறியதும் தனக்கு கொடுக்கப்பட்ட இந்த எளிய செயலில் அளவற்ற பெருமிதமடைந்தான் நகுஷா. இந்திரனின் சிம்மாசனத்தில் அமர்ந்தான். அங்கிருந்த அப்சர கன்னிகைகளில் தான் விரும்பியவர்களையெல்லாம் அழைத்துக் கொண்டான். அப்போதும் போதாதவனாக நகுஷனின் பார்வை இந்திரனின் மனைவியான சாக்ஷி மீது விழுந்தது. அவரை கட்டாயப்படுத்த துவங்கினான். நான் இப்போது சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்கிறேன். நானே இந்திரன், நீ என்னவள் என்றான். பல வழிகளிலும் நகுஷனை தவிர்க்க முயன்ற சாக்ஷியின் மீது தன் வலிமையை பயன்படுத்தவும் முயன்றான் நகுஷன். சாக்ஷி, ஆமாம், நீ இப்போது இந்திரன்தான். ஆனால் ஒன்று மட்டும் இன்னும் நடக்க வேண்டியிருக்கிறது. சப்தரிஷிகள் உன்னை பல்லக்கில் வைத்து சுமந்து வர வேண்டும். அதன் பிறகுதான் நான் உனக்காவேன் என்றார். உடனே நகுஷன் சப்தரிஷிகளை அழைத்து தன்னை பல்லக்கில் வைத்து சாக்ஷியின் அரண்மனைக்கு சுமந்து செல்ல ஆணையிட்டான். அவர்களும் அவனை பல்லக்கில் சுமந்து சென்றார்கள்.